குருநாதர் வந்து யாகத்தில் என்ன சொன்னார்னு நினைத்திக்கு, யஹ பிராணத்தோ நிமிஷத்தோ மஹித்வைக் இத்ராஜா. இறைவன் வந்து அன்னையின் கர்ப்பத்தில் வந்து பிராணத்தை அளிப்பவன். இன்னைக்கு நம்ம வழிபடுற எந்த கடவுளும் வந்து அன்னையின் கர்ப்பத்தில் பிராணத்தை அளிப்பதற்கான சாமர்த்தியம் இல்லை. எந்த இறைவன் நமக்கு வந்து பிராணம் அளிக்கிறானோ, எந்த இறைவன் வந்து நிமிஷத்தோ கண்ணை வந்து இமைக்க வைக்கிறானோ, அந்த இறைவனை வந்து நம்ம தோஷாவஸ்த திவே திவே தினசரி, திவே திவேனா காலம்பர சாயங்காலம் தினசரி சந்தியா மந்திரம் மூலமாக ஆவுத்தி இட்டு அக்னிஹோத்திரம் மூலமாக நாமஜபம் மூலமாக பூஜை செய்ய வேண்டும். இந்த அக்னிஹோத்திரம் யாகம் வந்து ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி நமக்கு வந்து சுக்குதாயக், சுக்குதாயக்னா சுகத்தை அளிக்கக்கூடியது. அக்னிஹோத்திரமும் யாகமும் வந்து நமக்கு சுகத்தை அளிக்கக்கூடியது. அந்த அக்னிஹோத்திரம் யாகத்தை வந்து நம்ம ரொம்ப ஸ்ரத்தையோட அர்த்தத்தை மனசில் வந்து ஏத்திண்டு நம்ம இப்போ ஆவுத்தி போடுறோம். பிராணத்தோ நிமிஷத்தோ மஹித்வைக் இத்ராஜா ஜகத்தோ பபூவ அப்படின்னு ஆவுத்தி இப்போ ஸ்வாஹா அந்த மந்திரம் சொல்லி ஆவுத்தி போடும்பொழுது அந்த மந்திரம் சொல்லும்பொழுது அதோட அர்த்தத்தை வந்து மனசில் தாரணை பண்ணிட்டு அந்த அர்த்தத்தோடைய பாவனையோட சேர்ந்து ஆவுத்தி போடணும் அப்படின்னு குருநாதர் சொன்னார். அப்படி அர்த்தத்தோட ஆவுத்தி போட்டால் நம்ம பண்ணுற யாகத்துக்கான முழு பலன் கிடைக்கும் நமக்கு. அர்த்தம் இல்லாமல் ஆவுத்தி போட்டால் யூஸ் கிடையாது. நம்ம வந்து அர்த்தம் இல்லாமல் ஆவுத்தி போட்டால் நம்ம ஃபார்மாலிட்டி பண்ணி இந்த இறைவனை விட்டு, எந்த இறைவன் வேதத்தில் இருக்காரோ அந்த இறைவனை விட்டு வேற இறைவனை நம்ம பூஜை செய்ய ஆரம்பிச்சிடுவோம். அதான் எக்ஸாம்பிள் சொன்னார் இன்னைக்கு. உதாரணத்துக்கு சொல்லப்போனால் ஆஞ்சநேயரை ஹனுமான்ஜி, ஆஞ்சநேயருங்கிறது தமிழில் சொல்லுவோம், ஹனுமானை வந்து எல்லாரும் பூஜை பண்ணுறாங்க. பட் ஆனால் உண்மையில் பார்த்தா ஹனுமானோட பூஜை எப்போ வரைக்கும் போகும்னா இந்த சிருஷ்டி இருக்கிற வரைக்கும் தான் ஹனுமானோட பூஜை இருக்கும். இந்த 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 சிருஷ்டி, இந்த உலகம் வந்து பிரளயத்துக்கு போயிடுத்துன்னா பிரளயத்தில் வந்து ஹனுமான்னா யாருன்னு தெரியாது. பிரளயத்துக்கு அப்புறம் அடுத்த சிருஷ்டி, அடுத்த படைப்பு வரும்பொழுது யாருக்குமே ஹனுமான்னா யாருன்னு தெரியாது, ஹனுமான்ஜினா யாருன்னு தெரியாது. ஸோ அதனால் ஹனுமான் வந்து அஜர் அமர் அவினாஷி ஜீவாத்மா, ஹனுமான் இறைவன் கிடையாது. ஹனுமான் வந்து நம்மளுடைய அன்னையின் கர்ப்பத்தில் ஹனுமான் வந்து நமக்கு வந்து பிராணத்தை கொடுக்கல. அதான் குருநாதர் சொன்னார், யார் உனக்கு பிராணத்தை அன்னையின் கர்ப்பத்தில் கொடுக்குறாரோ அவரை பூஜை பண்ணு, அந்த இறைவனை பூஜை செய். உனக்கு அன்னையின் கர்ப்பத்தில் ஹனுமான்ஜியோ இல்லை ராமரோ ஸ்ரீகிருஷ்ணரோ அல்லாவோ ஜீசஸோ வேற யாரும் நமக்கு வந்து பிராணத்தை அழிக்கலை. பிராணத்தை அழிக்கக்கூடிய பரமேஸ்வரன் வேதத்தில் மட்டுமே இருக்கார். ஸோ அதனால யோ பூதம் ச பவ்யம் ச யஷ்ட அதிதிஷ்டதி, பூதம் பூதகால் இறந்த காலத்திலும் கடந்த காலத்திலும் சரி, நிகழ்காலத்திலும் சரி, எதிர்காலத்திலும் சரி, என்றும் நீக்கமர நிறைந்திருக்கும், எல்லா இடத்திலும் நிறைந்திருக்கும் சர்வவியாபி அந்த பரமேஸ்வரனை பிராணத்தோ நிமிஷத்தோ மஹித்வை கித்ராஜா இல்லாட்டி ஏன தேவருக்ரா பிருத்திவி சாதிரிடான்னு நம்ம மந்திரம் சொல்லி ஆவுத்தி போடுறோம் பாருங்களேன். இதுதான் உண்மையான இறைவனுடைய உபாசனை. இந்த இறைவனுடைய உபாசனையை வந்து என்றைக்குமே விட்டுறக்கூடாது. இந்த பிரளயம் நடக்கும்பொழுது இன்னைக்கு நம்ம எவ்வளோ வேணால் பூஜை பண்ணலாம், வேற வேற இறைவனை நம்பலாம், பட் பிரளயத்தில் எல்லாம் அழிஞ்சிரும். அழியாத தத்துவம் இறைவன் மட்டுமே. அழியாத தத்துவம் இறைவன், அழியாத தத்துவம் நீ, இல்லை அதாவது குருநாதர் ஜீவாத்மா, அழியாத தத்துவம் பிரகிருதி, மற்ற எல்லாம் அழிஞ்சிரும். ஹனுமான்ஜியோட பூஜை அழிஞ்சிரும், ராமருடைய பூஜை, கிருஷ்ணருடைய பூஜை, வேற எந்த பூஜை நம்ம செஞ்சாலும் அது நம்ம பிரளயத்தில் அழிஞ்சிரும். ஸோ எது அழியாத தத்துவமோ அந்த அழியாத தத்துவத்தை நாம் பூஜிக்க வேண்டும். அந்த இறைவனுக்காக, எந்த இறைவன் வேதத்தில் இறைவன் தன்னை இறைவன் சொல்கிறாரோ அந்த இறைவனுக்காக ஆவுத்தி இட வேண்டும். யாகத்தில் ஹோமத்தில் அந்த இறைவனுக்காக ஆவுத்தி போடு. அந்த இறைவனுடைய நாமத்தை வந்து ஸ்ரத்தையோட ஜபிக்க வேண்டும். அன்போட பாசத்தோட உட்கார்ந்து பொறுமையாக ஒரு இடத்துல இந்த மாதிரி உட்கார்ந்து அமைதியாக, இப்போ நான் ஹோமம் பண்ணி எழுந்துட்டேன், சரி கொஞ்சம் புகை வரும்னு சொல்லிட்டு ஒரு கட்டை போட்டு பண்ணிட்டு இருக்கேன். பட் ஹோமம் பண்ணும்பொழுது இதில் ஃபோக்கஸ் பண்ணி மந்திரத்தை ஃபோக்கஸ் பண்ணி மீனிங் ஓட சொல்லி ஆவுத்தி போடணும். பொறுமையாக, அவசரமாக பண்ணக்கூடாது, பொறுமையாக பண்ணணும். ஆவுத்தி ஓம் சுவாஹா ஆவுத்தி போடணும். அதே மாதிரி தியானத்தில் உட்காரும்பொழுது பொறுமையாக ஒரு இடத்துல உட்கார்ந்து இறைவனுடைய நாமமான ஓம ஜபம் செய்ய வேண்டும். அப்புறம் வந்து தே நம பூயிஷ்டான் தே நம உக்திம் விதேம, இந்த மந்திரத்திலே வரும். அந்த இறைவனை வந்து நம்ம மாலையிட்டோ அர்ச்சனை அபிஷேகம் ஆராதனை பண்ணியோ நம்ம பூஜை செய்ய முடியாது. இறைவனை வேத மந்திரங்கள் மூலமாக ஆகுத்தியிட்டு நமஸ்காரம் செய்ய வேண்டும். தே நம உக்திம் விதேம, உக்திம்னா வேத மந்திரம். வேத மந்திரத்தை ஸ்துதி பாடி அந்த வேத மந்திரத்தில் எண்டில் ஸ்வாஹாங்கிற வார்த்தையோட நம்ம ஆவுத்தியிட்டு அந்த இறைவனை வணங்க வேண்டும். வேற எந்த மீன்ஸும் கிடையாது. வேதத்தின் மூலமாக மட்டுமே நாம் அந்த இறைவனை தலை வணங்க முடியும்.
அது ஒரு பாட்டு, ஒரு ஹிந்தி பாட்டு சொன்னார். அந்த ஹிந்தி பாட்டில் வரும், உனக்கு வந்து உடம்பு இல்லை, உனக்கு வந்து கண்ணு காது மூக்கு வாய் எதுவுமே கிடையாது, உனக்கு சந்தனம் நான் எங்கே இட முடியும்? உனக்கு சந்தனம் இட முடியாது, உனக்கு நான் புடவை கட்டி விட முடியாது, உனக்கு நான் வேஷ்டி சட்டை போட்டு விட முடியாது, ஏன்னா உனக்கு உடம்பு இல்லை. உன்னை நான் குளிப்பாட்ட முடியாது, ஏன்னா உனக்கு உடம்பு இல்லை. நீ தண்ணிக்குள்ளே தண்ணி குளிப்பாட்டுற தண்ணிக்குள்ளேயும் நீ வந்து நீக்கமற நிறைந்திருக்க, நான் எப்படி உன்னை குளிப்பாட்டி உன்னை எப்படி நான் சுத்தப்படுத்த முடியும்? நீ ஆல்ரெடி சுத்தமான சுத்த ஸ்வரூபி. இந்த ஞானம் இல்லாதனால நம்ம கல்லுக்கு மண்ணுக்கு மண்ணை வந்து களிமண்ணம் பண்ணி அதை வந்து பொம்மையாக மாட்டி அதை குளிப்பாட்டுறோம், இல்லாட்டி வந்து கல் பூஜை பண்ணுறோம், கல்லுக்கு வந்து தீபாரதனை காட்டுறோம். நீ எது ஜோதி ஸ்வரூபன் பரமேஸ்வரனை நம்ம தீபாரதனை காட்டுறோம். இது எல்லாமே வந்து மூர்க்கத்தனம், இது எல்லாமே வந்து முட்டாள்தனம் அப்படிங்கிற விஷயத்த குருநாதர் சொன்னார். எந்த நேரத்தில் நம்ம ரொம்ப அருமையான ஒரு வார்த்தை சொன்னார் குருநாதர், சத்தியத்தை தாரணை பண்ணால் எப்படி இப்போ நான் ட்ரெஸ் போட்டிருக்கேன் பாருங்கள், இது பேர் தான் தாரணை. இந்த ட்ரெஸ் விழலை கீழே, உடம்புல ட்ரெஸ் ஒட்டின்னு இருக்கு பாருங்களேன். இந்த மாதிரி சத்தியத்தை நாம் தாரணை செய்து விட்டால் அந்த சத்தியம் வந்து உனக்கு வரமளிக்கக்கூடியதாக இருக்கும். உண்மையான பாதை, சத்திய பாதை, வேத பாதை வந்து உனக்கு வந்து வரமளிக்கும், உனக்கு வந்து சுகமளிக்கும். உன்னுடைய ஆத்மால உன்னுடைய மனசுக்குள்ள எப்பொழுதுமே சந்தோஷம் இருக்கும், எப்பொழுதுமே ஒரு ஆனந்தம் இருக்கும். ஏன்னா சத்திய மார்க்கமே ஆனந்த மார்க்கம் அப்படிங்கிற விஷயத்த சொன்னார். அதே மாதிரி வந்து அவன் வந்து இறைவன் வந்து அணையா விளக்கு, அந்த விளக்கை வந்து அணைக்க முடியாது. அதுக்கு அந்த விளக்கு எரிவதற்கு திரி தேவையில்லை, எண்ணெய் தேவையில்லை, தீப்பெட்டி தேவையில்லை, அது அணையாத விளக்கு அந்த பரமேஸ்வரன். அந்த பரமேஸ்வரனை நாம் வேதத்தின் மூலமாக மட்டுமே ஸ்துதிக்க முடியும், வேதத்தின் மூலமாக மட்டுமே வணங்க முடியும் அப்படிங்கிற விஷயத்த சொன்னார் குருநாதர். முதல்ல வந்து இறைவனுடைய பூஜை செய்வதற்கு முன்னால் இறைவன் யாருன்னு தெரிஞ்சுண்டு பூஜை செய். இன்னைக்கு பிரச்சனை என்னன்னா, பிறந்ததுலேருந்து நம்ம அம்மா அப்பாவை பார்க்குறோம், கோயிலுக்கு போகிறாங்க, நம்மளும் கோயிலுக்கு போகிறோம், சுற்றுறோம் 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 சுற்றுறோம், அங்கே பிரதட்சணம் பண்ணுறோம், இங்கே போகிறோம் அங்கே போகிறோம். இறைவன் யாருங்கிற டெஃபினிஷனே தெரியாமல் இறைவனை பூஜை செய்ய ஆரம்பிச்சிட்டோம். முதல்ல இறைவன் யாருன்னு தெரிஞ்சுக்கோ. இறைவன் யாரு? பரியகாத் சஹ பரியகாத், நீக்கமர நிறைந்திருக்கும் பரமேஸ்வரன், எல்லா இடத்துலையும் இருக்கிற பரமேஸ்வரன். சுக்ரம் அகாயம், உடல் இல்லாத பரமேஸ்வரன், சர்வசக்திமான் பரமேஸ்வரன், நாடி நரம்பற்றவன் பரமேஸ்வரன், தூய்மையிலும் தூய்மையானவன் பரமேஸ்வரன். வேதத்தில் மட்டுமே இறைவனுடைய உண்மையான சுரூபம் இருக்கு. அந்த வேதத்தை மூலமாக நம்ம இறைவனை தெரிஞ்சுண்டு அதன் பிறகு அந்த இறைவனை வந்து நம்ம எப்படி உபாசனை செய்யணுங்கிற விஷயத்தை கற்றுக்கணும். இன்னைக்கு உல்டாவா நடக்கிறது. நீங்க வந்து இறைவன் பத்தி என்னன்னு தெரிஞ்சுக்காம நம்ம பூஜை செய்ய ஆரம்பிச்சிடுறோம்.
இறைவன் வந்து சுத்தம். சுத்தம்னா ஒரு அருமையான வார்த்தை சொன்னார் குருநாதர். சுத்தம்னா என்ன? ரஜகுணம் தமகுணம் சத்துவகுணம் இல்லாதவன் பரமேஸ்வரன். சுத்தம், பிரகிருதியின் குணங்கள் இல்லாதவன் பரமேஸ்வரன், தூய்மையிலும் தூய்மையானவன் பரமேஸ்வரன். அந்த இறைவனை வந்து இறைவன் நம்ம சொல்லணும். நம்ம இன்னைக்கு நம்மளே உருவாக்கி இறைவனை இறைவன் சொல்கிறோம், அது எவ்வளோ பெரிய தப்பு. அதே மாதிரி இறைவன் கிராந்த தரிசி, கவிஹின்னு வரும் அந்த வார்த்தை. கவிஹினா கிராந்த தரிசி. கிராந்த தரிசினா எவ்வளவு தர இதுக்கு இந்த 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 உலகத்திற்கு முன்னால் பிரளயம் நடந்தது இல்லை, பிரளயத்துக்கு முன்னால் திருப்பி உலகம், இதுக்கு முன்னாடி திருப்பி பிரளயம். ஸோ எக்கச்சக்கமான பிரளயத்தை தரிசித்தவன். கிராந்தினா வந்து ரெவல்யூஷன் சொல்லலாம். பிரளயம், பிரளயத்தை தரிசித்தவன். நேத்திக்கு நம்ம என்ன பண்ணோங்கிற விஷயம் இறைவனுக்கு, இறைவன் தரிசித்தவன். நம்மளை நம்ம பண்ற ஒவ்வொரு விஷயத்தையும் தரிசித்தவன், தரிசிக்கிறவன் இறைவன். அதனால இறைவனுடைய பேர் கவிஹி, கிராந்த தரிசி. அதனால வந்து இறைவனை வந்து நம்ம குறைச்சி எடை போட முடியாது, போடக்கூடாது. இறைவன் வந்து சாஸ்வதிபிய சமாபிய, அனாதி காலத்திலிருந்து இறைவன் வேத ஞானத்தை மக்களுக்காக வழங்குகிறான். வேதத்தின் மூலமாக இறைவன் யாரு, சயின்ஸ்னா என்ன, எல்லா ஞானத்தையும் இறைவன் வேதத்தின் மூலமாக நமக்கு மக்களுக்கு வழங்குகிறான். அந்த இறைவனை வந்து நம்ம உபாசிக்கணும். அதை அப்படி உபாசிக்கலைன்னா இறைவன் சொல்றார் ரிக்வேதத்துல, தே உபக்ஷயந்தி, என்னுடைய கண்ணால் பார்க்குற, கண்ணால் நம்ம என்னெல்லாம் பண்ணுறோம் இன்னைக்கு, என்னுடைய கண்ணால் பார்க்குற, என்னுடைய வாயால் சாப்பிட்ற, என்னுடைய உணவை சாப்பிட்ற, என்னுடைய காதால் கேட்குற, என்னுடைய உடலால், நான் படைத்த உடலால் எல்லா வேலையும் செய்கிறேன். ஆனால் நான் என்ன நீ மதிக்கலை, என்ன நீ வணங்கலை. தே உபக்ஷயந்தி, இந்த இந்த உன்னுடைய செயலால், இந்த மாதிரி உன்னுடைய செயலால், நன்றி கெட்ட செயலால் உபக்ஷயந்தி, நீயே நாசமாயிடுவ, உன்னுடைய கர்மத்தால் நீயே நாசமாயிடுவ அப்படிங்கிற விஷயத்த குருநாத் ரிக்வேதத்தில் இறைவன் சொல்றார். ஸோ அதனால ஸ்ரத்தையோடு நாம் இறைவனை உபாசிக்க வேண்டும். வேத மந்திரம் வந்து இறைவனுடைய குணம் என்னவோ அதே தான் வேதத்தின் குணம். வேதத்திற்கும் இறைவனுக்கும் வித்தியாசம் கிடையாது. இறைவன் சேத்தன தத்துவம், வேதமும் சேத்தனம். ஏன்னா இறைவன் கிட்டேருந்து வெளிவந்த ஞானம், இறைவனுடைய குணம் என்னவோ அதே தான் அதுலேயும் இருக்கும். அதே மாதிரி வந்து இன்ஃபேக்ட் குருநாதர் ஒரு வார்த்தை சொன்னார், நம்ம கோயிலுக்கு போய் பூஜை பண்ணுறோம், பூஜைக்கு தேவையான எல்லா ஐட்டமும் இறைவன் தான் நம்ம கொடுத்துருக்காரு. அந்த இறைவனை விட்டுட்டு கோயிலில் இருக்கிற சிலையை பூஜை பண்ணுறோம், எவ்வளவு மடத்தனம் அப்படிங்கிற விஷயத்த சொன்னார். வேதத்தை வந்து ஆழ்ந்து சிந்தித்து யோசிச்சு ஆழ்ந்து கேட்கணும். சும்மா அப்படியே கேட்டுட்டு லைட்டாக அப்படியே கேட்டு போகக்கூடாது. வேதத்தை வந்து ரொம்ப ஆழ்ந்து யோசிக்கணும். அதே மாதிரி வந்து நம்ம வந்து ஜீவாத்மா, நம்மளுடைய ஒரே ஒரு துணை, ஜீவாத்மாவுடைய ஒரே துணை வந்து சமாதி அடைந்த ஒரு யோகி இல்லாட்டி இறைவன், வேதத்தில் இருக்கும் இறைவன், வேற யாருமே கிடையாது. ஸோ நம்மளை ரக்ஷ பண்ணக்கூடிய ஒரே சக்தி வந்து குருநாதர். அந்த குருநாதர் ஏன் நம்மளை காக்கக்கூடியவர்னா, ஏன்னா அவருக்குள்ள இறைவன் இருக்கார், அந்த மாதிரி ஒரு யோகி. ஸோ அதனால் வந்து ஒரு ரிஷியை வந்து குறைச்சி எடை போட்டுறாத. அந்த ரிஷியோடைய தவத்தை பற்றி சொல்லும்பொழுது குருநாதர் சொன்னார், எவ்வளோ ஆயிரம் ஜென்மங்களாக ஒரு ரிஷி தவம் செஞ்சு ஒரு ஜென்மத்தில் ஒரு யோகியாக மாறுறாரு, அவருடைய அந்த ரிஷியை வந்து குறைச்சி எடை போட்டுறாத அப்படிங்கிற விஷயத்த சொன்னார் குருநாதர். அப்புறம் ரொம்ப முக்கியமான வாழ்க்கைக்கு தேவையான ஒரு விஷயம் குருநாதர் சொன்னார், திருதி. திருத்தினா வந்து தர்மத்தின் முதல் லட்சணம் வந்து திருதி. திருத்தினா பொறுமை. ஆயிரக்கணக்கான வருஷங்களா அந்த ரிஷி வந்து தவத்தில் இருக்காரு, ஏன்னா அவருக்கு ரொம்ப ஜாஸ்தி பொறுமை. அதை மாதிரி நீயும் பொறுமைக்கா, உன்னுடைய வாழ்க்கையில எப்படா மோட்சம் கிடைக்கும்னு ஏங்காத, மோட்சம் கண்டிப்பாக கிடைக்கும், நீ கர்மத்தில் ஃபோக்கஸ் பண்ணு. பொறுமை பொறுமை வேணும். ஒரு ஜென்மத்தில் நடக்கக்கூடிய விஷயம் இல்லை இது, பல ஆயிரம் ஜென்மங்களில் நடக்கக்கூடிய விஷயம். குருநாதர்லாம் ஆயிரக்கணக்கான ஜென்மங்களை தவம் செய்கிறார். குருநாதர் சொல்றாரு, ஒவ்வொரு ஜென்மத்திலையும் உனக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும், ஒவ்வொரு ஜென்மத்திலையும் நீ தேவ யோனியாக மாறிடு. தேவ யோனினா எந்த யோனியில் நம்ம யாகம் செய்ய முடியும், தவம் செய்ய முடியுமோ அந்த யோனி உனக்கு கிடைக்கும், அந்த அந்த உடல் கிடைக்கும். ஸோ மெல்ல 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 ரொம்ப வருஷம் கழித்து சமாதி கிடைக்கும். சமாதிக்காக பொறுமையாக காத்திருக்க வேண்டும், அவசரப்படக்கூடாது. அவசரப்பட்டால் சமாதி கிடைக்காது அப்படிங்கிற விஷயத்த சொன்னார். அப்புறம் வந்து இந்த பொறுமையாக இருக்கும்பொழுது ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோ. உனக்கு மார்க்கம் கிடைச்சிருது, வேத மார்க்கம் கிடைச்சிருது, தீட்சை கிடைச்சிருது, குருநாதர் கிடைச்சிட்டாரு, உண்மை எந்த மார்க்கத்தில் இருக்குன்னு தெரிஞ்சிருது. அது தெரிஞ்சால் போகிறோம். அந்த அந்த மார்க்கத்தை விடாமல் கடைப்பிடிச்சுட்டே போகணும், டீவியேட் பண்ணாமல் அதுலேயே போகணும். உன்னுடைய நோக்கம் என்ன, அந்த மார்க்கத்தில் நான் நடக்கணும், அதுதான் உன்னுடைய நோக்கமாக இருக்கணும். கடைசி ரிசல்ட்டை வந்து இறைவன்கிட்ட விட்டுரு, கடைசி ரிசல்ட்டை குருநாதர்கிட்ட விட்டுரு. ஸோ மார்க்கத்தை பிடிச்சிட்டு போயிட்டே இரு. இந்த சரீரம் வந்து ஒரு ரதம் மாதிரி, இந்த சரீரத்தை வந்து ஒரு ரதம் மாதிரி இறைவன் படைச்சு கொடுத்துருக்காரு. இந்த சரீரத்துடைய ரதம் எங்கே போகிறதுனா பிரம்மலோகம், இறைவன்கிட்ட போகிறது. நம்ம மோட்சத்திற்காக நம்ம படைக்கப்பட்டோம். இந்த சரீரம் பிரம்மலோகத்திற்கு போகிறது. ஆனால் நம்மளுடைய இந்திரியங்கள் இருக்குது பாருங்களேன், கண்ணு, காது, நாக்கு, மூக்கு, இதெல்லாம் டேஸ்ட். நாக்குக்கு டேஸ்ட் வேணும், மூக்குக்கு ஸ்மெல் வேணும், காதால் டான்ஸு பாட்டு எல்லாம் கேட்கணும், கண்ணால் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக புகைப்படங்கள் பார்க்கணும். ஸோ பட் இந்த ரதத்துடைய குதிரைகள், இந்த கண்ணு, காது, மூக்கு, இந்த இந்திரியங்கள், குதிரைகள் வந்து இங்கே அங்கேயும் பார்க்கறது. எல்லா இடத்துலையும் வந்து புல் இருக்குது. ரதம் ஓடும்பொழுது ரதம் ரோட்டில் ஓடல, குதிரை இங்கே அங்கே பார்க்கறது. ஸோ குதிரை வந்து ரதத்தை இழுத்துன்னு போயிடுறது புல் சாப்பிட்றதுக்கு.
ரதத்துடைய ஓனர் யாரு? நீ. நீ சொல்கிற குதிரையை நீ கண்ட்ரோல் பண்ணுற. குதிரையை சொல்கிற நேராக போ. உனக்கு கையில் மனசு கொடுத்துருக்காரு இறைவன். அந்த மனசால் நீ குதிரையை உன்னுடைய இந்திரியங்களை கண்ட்ரோல் பண்ண முடியும். ஆனால் உன்னுடைய மனசை உனக்கு கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஞானம் இல்லை. ஸோ அதனால் குதிரைகள் இங்கே அங்கே போயிடுது உன்னை இழுத்துண்டு. ஸோ பிரம்மலோகத்துக்கு போக வேண்டிய நம்ம டிவேட் ஆகி போயிடுறோம். இது வந்து கடோபனிஷத்துல ஸ்லோகத்துடைய தாத்பரியம் குருநாதர் சொன்னார். ஸோ அதனால் இந்த இந்திரியங்களை வந்து இங்கேயும் அங்கேயும் அலைய விட்டால் பிரம்ம ஞானம் எங்கே வரும்? இந்திரியங்கள் கண்ட்ரோலில் இல்லை, இந்திரியங்கள் கண்ட்ரோலில் இல்லை, மனசு கண்ட்ரோலில் இல்லை. மனசால் இந்திரியங்களை எப்படி இழுத்து பிடிக்கிறதுன்னு உனக்கு ஞானம் இல்லை, பிரம்மச்சரியம் இல்லை. அப்போ நீ எப்படி பிரம்மலோகம் போக முடியும்? ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் வந்து இந்திரியங்களை கண்ட்ரோல் பண்ணி பிரம்மலோகத்துக்கு போகணும். நம்ம மனுஷ யோனியை தவிர மற்ற எந்த யோனி எந்த பிராணியாக இருந்தாலும் அதெல்லாம் போக யோனிகள். மனுஷன் வந்து கர்மம் செஞ்சு மோட்சம் அடைய முடியும். மற்ற எல்லாரும் போக யோனி. அவனால் மற்ற யோனி, இப்போ ஒரு மீன் இருக்குது இல்லை ஒரு நாய் இருக்குன்னா அந்த மீனோ நாயோ தவம் செஞ்சு மோட்சம் அடைய முடியாது. மனுஷ யோனியில் தான் அது பாசிபிள். ஸோ அதனால் பிரம்மலோகத்திற்கு போகிறதுக்கு நம்ம தயாரி பண்ணணும். எப்பொழுதுமே அந்த மார்க்கத்துலேருந்து டிவியேட் பண்ணக்கூடாது அப்படிங்கிற விஷயத்த சொன்னார். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, அந்த சரீரம் வந்து ஜட தத்துவம். சரீரம் வந்து டோட்டலாக ஜட தத்துவம். சரீரம் நீ கிடையாது, நீ சரீரத்துக்குள்ளே இருக்க. சரீரம் வந்து ரதம், நீ ரதம் கிடையாது. நீ ரதத்துக்குள்ளே உட்காந்துண்டு ரதத்தை ஓட்டுற, ரதத்தை வந்து நீ ஓட்டின்னு போகலாம். நீ உள்ளுக்குள்ளே இருக்கிற ஓனர் நீ. ஆனால் நம்ம என்ன நினச்சிட்டோம், நம்ம தான் ரதம்னு நினச்சிட்டோம். நம்ம சரீரம் கிடையாது. சரீரத்தை யூஸ் பண்ணி நம்ம பிரம்மலோகம் போகிறோம். சரீரம் பிரம்மலோகம் போகாது. சரீரத்தால் மோட்சம் அடைய முடியாது. சரீரம் ஜடம், சரீரம் இங்கேயே அழிஞ்சிரும். நீ அழியாமல் நீ பிரம்மலோகத்திற்கு போகணும். அதுக்காக தான் இங்கே வந்திருக்க, அதுக்காக தான் வேதம் கேட்குற, அதுக்காக தான் ஆகுதி போடுற. பட் ஆனால் அந்த ஞானத்தை புரிஞ்சுக்கல நீ அப்படிங்கிற விஷயத்த குருநாதர் சொன்னார். அப்புறம் அமாவாசை, நேற்றுக்கு அமாவாசை ஆகுதி போட்டு அமாவாசை மந்திரத்துடைய அர்த்தம் சொன்னார். நான் அமாவாசை <clears throat> டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணார் குருநாதர். நான் நிறையா தடவை என்னுடைய சேனலில் அமாவாசையோட அர்த்தம் போட்டிருக்கேன், பாருங்கள் என்னுடைய சேனலில். இந்த வாழ்க்கையில் வந்து டைம் ரொம்ப கம்மி. ஸோ டைம் வேஸ்ட் பண்ணாத, ஃபோக்கஸ் பண்ணு. ஃபோக்கஸ் பண்ணி என்னென்ன வேலை பண்ணணுமோ அந்த வேலையை பண்ணு. எந்தெந்த வேலை வந்து ரொம்ப முக்கியமோ அந்தந்த வேலையில் முக்கியத்துவம் கொடுத்து அந்தந்த வேலையை பண்ணு. கம்மியான சமயம் இருக்குது, டைமை யூட்டிலைஸ் பண்ணு. குருநாதர்கிட்ட வந்து ஞானம் கேளு, யாகத்தில் வந்து ஆகுதி போடு. எப்போல்லாம் முடியுமோ வா. அமாவாசை அன்னைக்கு இறைவனில் வேதத்தில் என்ன சொல்கிறார்? அமாவாசை அன்னைக்கு வந்து குருநாதர் முன்னாடி உட்கார்ந்து வேதத்தை கேளு. பட் உன்னால் வர முடியாது, நீ வேற எங்கேயோ இருக்க, சென்னையில் இருக்க, பெங்களூரில் இருக்க, டெல்லியில் இருக்க, வர முடியல, it's okay. At least இப்போ குருநாதருடைய இது இந்த மிக்ஸ்எல்ஆர் ரேடியோவில் வரும்னா, ஸோ குருநாதரோட ஞானத்தை கேளு, கேட்டு அதில் என்ன சொல்கிறாருங்கிற விஷயத்தை புரிஞ்சுக்கோ. எப்போல்லாம் டைம் கிடைக்கிறதோ குருநாதர்கிட்ட போ, அவர்கிட்ட சேவை சர்வீஸ் செஞ்சு அவர்கிட்ட ஞானம் கேளு, திருப்பி வாழ்க்கையில் கடைப்பிடி, பிரம்மலோகத்துக்கு போகணும். இது ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படிங்கிற விஷயத்த சொன்னார் குருநாதர். ரொம்ப நன்றி, நமஸ்காரம். ஓம்.